அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். சூடானில் மருத்துவமனை மீது ட்ரோன் தாக்குதல், 67 பேர் உயிரிழப்பு. ஆப்பிரிக்க சூடானில் மருத்துவமனை மீது நடத்தப்பட்ட கொடூரமான ஆளில்லா விமான தாக்குதலில் 67 பேர் கொல்லப்பட்ட விவகாரம் சர்வதேச அளவில் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. ஆப்பிரிக்காவின் சூடான் நாட்டில் இராணுவம் மற்றும் துணை இராணுவத்தினருக்கிடையே நீண்ட காலமாக தொடர்ச்சியாக கடுமையான மோதல் நடைபெற்று வருகின்றது. அதிகார போராட்டம் காரணமாக இந்த மோதல் நடைபெற்று வருவதால் நாட்டின் அமைதி மற்றும் பொதுமக்களின் வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் பாதிப்புக்குள்ளாகியுள்ளது. இந்த உள்நாட்டு கலவரத்தினால் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் பல்லாயிரக்கணக்கானோர் படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் சூடானின் டார்பூர் பகுதியில் உள்ள எல் பஷரில் செயல்பட்டு வந்த மருத்துவமனை ஒன்றில் ஆளில்லா விமானம் நேற்று முன்தினம் தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் அப்பாவி பொதுமக்கள் 67 பேர் சம்பவ இடத்திலேயே பரிதாபகரமாக உயிரிழந்ததுடன் 10க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. மருத்துவமனை போன்ற பாதுகாக்கப்பட வேண்டிய இடத்தை தாக்குவது மனிதநேயத்திற்கு எதிரான செயலாகும். இந்த கொடூர செயலுக்கு உலக நாடுகள் பலவும் கண்டனம் வெளியிட்டுள்ளார்கள். அத்துடன் மனிதாபிமான உதவிகளை வழங்கும் மருத்துவமனைகளை தாக்குவது போர்க்குற்றமாகும் என பல நாடுகள் கண்டனம் வெளியிட்டுள்ளார்கள். நைஜீரியாவில் பெட்ரோல் டேங்கர் லாரி வெடித்ததில் 18 பேர் உயிரிழப்பு. ஆப்பிரிக்க நாடான நைஜீரியாவில் இனுகு மாகாணத்தில் நேற்று மாலை பெட்ரோல் ஏற்றிக்கொண்டு டேங்கர் லாரி சென்று கொண்டிருந்தது. இனுகு ஒனிஸ்டா தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த போது டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்த டேங்கர் லாரி முன்னே சென்ற வாகனங்கள் மீது கடுமையாக மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் டேங்கர் லாரியில் இருந்த பெட்ரோல் வெடித்து சிதறி தீப்பற்றியது. இந்த கோர விபத்தில் 18 பேர் உயிரிழந்தனர். மேலும் பலர் படுகாயமடைந்தனர். தகவல் அறிந்து விரைந்த தீயணைப்பு படையினர் பற்றி எரிந்த தீயை அணைத்தார்கள். மேலும் இந்த சம்பவத்தில் படுகாயமடைந்தவர்களை மீட்டு அருகிலுள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதித்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். நைஜீரியாவின் நிஜார் மாகாணத்தில் இம்மாத தொடக்கத்தில் பெட்ரோல் ஏற்றி சென்ற டேங்கர் லாரி வெடித்து சிதறி 98 பேர் உயிரிழந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவுடன் பல்வேறு துறைகளில் இணைந்து செயற்பட நாம் ஆர்வமாக இருக்கின்றோம். இந்திய குடியரசு தினத்துக்கு வாழ்த்து தெரிவித்த அமெரிக்கா. இந்தியாவின் 76வது குடியரசு தின விழா நேற்றைய தினம் நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் ஆளுநர்கள் இந்திய தேசிய கொடியை ஏற்றி வைத்தனர். மேலும் சிறப்பு அணிவகுப்புகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் இடம்பெற்றன. இந்நிலையில் அமெரிக்கா குடியரசு தின வாழ்த்து தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்திய அமெரிக்க உறவுகள் இந்த ஆட்சியில் புதிய உச்சங்களை எட்ட உள்ளது. குடியரசு தினத்தை கொண்டாடும் இந்தியர்களுக்கு அமெரிக்க சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்தியா அரசியலமைப்பை ஏற்றுக்கொண்டதை நினைவுகூரும் இந்த நாளில் உலகின் மிகப்பெரிய ஜனநாயகத்தின் அடித்தளமாக நீடித்திருக்கும் இந்தியாவின் முக்கியத்துவத்தை நாங்களும் அங்கீகரிக்கின்றோம். இந்திய அமெரிக்க உறவுகள் தொடர்ச்சியாக நல்ல நிலையில் பேணப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பிரேசில் நாட்டினரை மிகவும் இழிவாக நடத்திய அமெரிக்கா மிக பெரும் குற்றச்சாட்டால் பரபரப்பு. அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட பிரேசில் மக்களை குற்றவாளிகள் போல கொடூரமாக நடத்தியுள்ளதாக அமெரிக்கா மீது பிரேசில் குற்றம் சாட்டுக்களை முன்வைத்துள்ளது. அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்ற நிலையில் சட்டவிரோதமாக குடியேறிய 1 கோடிக்கும் மேற்பட்டோரில் 538 பேரை கைது செய்ததுடன் இராணுவ விமானங்கள் மூலம் நூற்றுக்கணக்கானவர்களை அமெரிக்கா நாடு கடத்தியது. இவர்களில் 88 பேர் பிரேசிலுக்கும் 265 பேர் குவாத்தமலாக்கும் நாடு கடத்தப்பட்டனர். இந்நிலையில் நாடு கடத்தப்பட்டவர்களை குற்றவாளிகள் போல நடத்தியதாக அமெரிக்கா மீது பிரேசில் அரசு குற்றம் சாட்டியுள்ளது. பிரேசிலுக்கு நாடு கடத்தப்பட்டவர்களின் விமானம் முதலில் பெலோ ஹரிசோண்டுக்குத்தான் செல்வதாயிருந்தது. ஆனால் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக மனாஸ் பகுதியில் தரையிறக்கப்பட்டது. நாடு கடத்தப்பட்டவர்களில் சிலர் கூறியது, விமானத்தில் குடிக்க தண்ணீர் கூட கொடுக்கவில்லை, கைகளும் கால்களும் கட்டப்பட்டது, கழிப்பறைக்கு செல்லக்கூட அனுமதிக்கவில்லை. விமானத்தின் உள்பகுதியில் சூடாக இருந்ததால் சிலர் மயக்கமடைந்தனர். தொழில்நுட்ப கோளாறு காரணமாக குளிரூட்டி செயல்படாததால் சிலருக்கு சுவாச பிரச்சனைகளும் ஏற்பட்டது என்று தெரிவித்துள்ளார்கள். இதனைத் தொடர்ந்து நாட்டுக்கு திருப்பி அனுப்பப்பட்டவர்கள் கைவிலங்கால் கட்டப்பட்டிருப்பதைக் கண்ட பிரேசில் நீதியமைச்சர் அமெரிக்க அரசின் இந்த நடவடிக்கையை கடுமையாக கண்டித்துள்ளார். மேலும் இந்த நடவடிக்கையை மனித உரிமைகளை வெளிப்படையாக புறக்கணிப்பதென்றும் குறிப்பிட்டுள்ளார். பிரேசில் நாட்டவர்களை இழிவான முறையில் நடத்தியது குறித்து அமெரிக்க அரசிடம் விளக்கம் கேட்கப்படும் என பிரேசில் வெளிவிவகாரத்துறை தெரிவித்துள்ளது. வங்கதேசம் தேர்தலில் போட்டியிட ஷேக் ஹசீனா கட்சிக்கு தடை. வங்கதேசத்தில் நடைபெறவிருக்கும் பொதுத் தேர்தலில் போட்டியிடுவதற்கு பதவியிலிருந்து அகற்றப்பட்ட முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சி அனுமதிக்கப்படாது என இடைக்கால அரசு அறிவித்துள்ளது. இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகர் முகமது யூனிஸின் முக்கிய உதவியாளர் இந்த தகவலை ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். ஷேக் ஹசீனா தனது பதவியை கடந்த ஆகஸ்ட் 5ஆம் தேதி ராஜினாமா செய்துவிட்டு இந்தியாவில் அடைக்கலம் பெறுவதற்கு காரணமான மாணவர் போராட்டத்தை நடத்திய முக்கிய தலைவர்களில் ஒருவரானவர். வங்கதேச ஆதரவு கட்சிகளுக்கிடையே மட்டும்தான் தேர்தல் நடைபெறும் எனவும் ஷேக் ஹசீனா கட்சி மீது பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுக்கள் இருப்பதால் அவாமி லீக் கட்சி தேர்தலில் போட்டியிட அனுமதிக்கப்படாது என தெரிவித்துள்ளார். உலகளாவிய ரீதியில் வறுமை மற்றும் வளர்ந்து வரும் நாடுகளில் மிக பெரும் மனிதநேய, சுகாதார, கல்வி மற்றும் உணவு பட்டினியை போக்குதல் போன்ற பல்வேறுபட்ட நடவடிக்கைகளில் ஈடுபட்ட USAID அனைத்து திட்டங்களும் இடைநிறுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. USAID எனப்படும் சர்வதேச அபிவிருத்திக்கான அமெரிக்க முகவரகத்தினால் பங்களாதேஷில் முன்னெடுக்கப்படும் அனைத்து திட்டங்களும் உடன் அமுலாகும் வகையில் நிறுத்தப்பட்டுள்ளது. வெளிநாட்டு உதவிகளை 90 நாட்கள் நிறுத்தி வைத்து மறுமதிப்பீடு மற்றும் மறுசீரமைப்பு செய்யும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் தீர்மானத்துக்கமைய முன்னெடுக்கப்பட்ட அனைத்து திட்டங்களும் நிறுத்தப்பட்டுள்ளதாக அறிவித்து USAID அமைப்பு பங்களாதேஷ் அரசுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது. குறித்த நிர்வாக உத்தரவுக்கமைய இஸ்ரேல் மற்றும் எகிப்து ஆகிய நாடுகளுக்கு வழங்கப்படும் உதவிகளையும் USAID நிறுத்தியுள்ளது. அமெரிக்காவினால் வெளிநாடுகளுக்கு வழங்கப்படும் உதவி திட்டங்கள் தொடர்பாக விரிவான மீளாய்வுக்கு பின்னர் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இன்னும் 88 நாட்களில் விரிவான அறிக்கை ஒன்றை சமர்ப்பித்துள்ளார்.
இந்நிலையில் பங்களாதேஷில் யுஎஸ்எய்டின் அனைத்து உதவி திட்டங்களும் உடனடியாக நிறுத்தப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மறு அறிவித்தல் வரை குறித்த உதவி திட்டங்களை மீண்டும் ஆரம்பிக்க வேண்டாம் எனவும் யுஎஸ்எய்ட் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் பங்களாதேஷுக்கு வழங்கப்படும் உதவியை நிறுத்துவதற்கான அமெரிக்காவின் தீர்மானம் முகமது யூனிஸ் தலைமையிலான அரசாங்கத்திற்கு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் நிறுத்தம் காசாவில் அமலுக்கு கொண்டுவரப்பட்டாலும் கூட ஹமாஸ் அமைப்பினர் பணைய கைதிகளை விடுதலை செய்துள்ள சூழ்நிலையில் பாலஸ்தீனர்கள் மீண்டும் வடக்கு காசா பகுதிக்கு செல்வதற்கான முக்கியமான சாலை ஒன்றை இஸ்ரேல் மூடியுள்ளதைத் தொடர்ந்து ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனர்கள் காசாவில் தங்கள் பகுதிகளுக்கு வர முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. ஹமாஸ் அமைப்பு 4 இஸ்ரேலிய இராணுவ வீராங்கனைகளையும் இஸ்ரேல் 200 பாலஸ்தீனர்களையும் நேற்று விடுதலை செய்துள்ள நிலையில் இந்த முட்டுக்கட்டை நிலையை இஸ்ரேல் ஏற்படுத்தியிருப்பது பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக ஆர்பல் ஜெகுட் என்ற இஸ்ரேலிய பெண்ணை விடுதலை செய்வது குறித்த திட்டத்தினை ஹமாஸ் வெளியிடும் வரை பாலஸ்தீனியர்கள் காசாவின் வடபகுதிக்கு செல்வதற்கு அனுமதிக்கப் போவதில்லை என இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. ஆர்பல் ஜெகுட் உயிருடன் இருக்கின்றார், அவர் விடுதலை செய்யப்படுவார் என ஹமாஸ் தெரிவித்துள்ளது. ஆர்பல் ஜாகுட் 2022 அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸினால் கைது செய்யப்பட்டிருந்தார். கிபுட்ஸ் நிர் ஒசில் மேற்கொண்ட தாக்குதலின் போது ஹமாஸ் இவரை பணைய கைதியாக பிடித்திருந்தது. இந்த நிலையில் இந்த நபர் விடுதலை செய்யப்படும் வரை தாம் காசாவில் வடக்கு பகுதிக்கு செல்ல அனுமதிக்க மாட்டோம் என இஸ்ரேல் தடை விதித்திருப்பது பாலஸ்தீனர்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேலுடனான யுத்தத்தில் ஹமாஸ் அமைப்பின் போராளிகள் மிகப்பெரிய அளவில் உயிரிழப்புகளை சந்தித்திருந்தாலும் மீண்டும் பாலஸ்தீன போராளி அமைப்பான ஹமாஸ் மிகப்பெரிய அளவில் வீரியம் பெற்று வருவதாக அமெரிக்காவின் புலனாய்வுத்துறை தெரிவித்துள்ளது. தற்போது குறுகிய காலப்பகுதிக்குள் ஹமாஸ் அமைப்பில் 15,000க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் இணைந்து கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரான் ஆதரவு அமைப்புக்கு தொடர்ச்சியாக இருப்பதுடன் இஸ்ரேலுக்கு எதிராக பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை இவர்கள் செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கலாம் எனவும் அமெரிக்க புலனாய்வு அமைப்பு தெரிவித்துள்ளது. 15,000 ஹமாஸ் இயக்கத்தினர் இஸ்ரேலுடனான மோதலில் கொல்லப்பட்டுள்ளதாகவும் ஆனால் அதே எண்ணிக்கையிலான ஹமாஸ் உறுப்பினர்கள் மீண்டும் இயக்கத்தில் இணைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜோ பைடன் நிர்வாகத்தின் இறுதி நாட்களில் கிடைத்த தகவல்கள் உட்பட பல தகவல்கள் குறித்து அமெரிக்க புலனாய்வு வட்டாரங்கள் காங்கிரசுக்கு பல தகவல்களை வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஹமாஸ் புதிய உறுப்பினர்களை இணைத்துக் கொள்வதில் வெற்றி பெற்றுள்ளது. போர் நிறுத்த காலத்தில் ஹமாஸுக்கு காசா மக்களின் ஆதரவும் பெருகியுள்ளது. புதிய இளைஞர்கள், ஜோதிகள் பலர் தற்போது இணைக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் அவர்களுக்கு இன்னமும் பயிற்சி வழங்கப்படவில்லை எனவும் அமெரிக்கா தெரிவித்துள்ளது. இதேவேளை இஸ்ரேல் தனது இராணுவ நடவடிக்கையை பூர்த்தி செய்த பின்னர் படைகளை மீளப்பெறும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் ஹமாஸ் மீளெழுச்சி பெறுகின்றது. பூர்த்தி செய்வதற்கு வேறு எந்த வெற்றிடமும் இல்லாதது இதற்கு காரணம் என ஆண்டனி பிளிங்டன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் யாவும் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொளி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.